வணக்கம், welcome to magizh foods. இந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் குப்பைமேனி செடிங்க. இது வந்து ரோட்டோரமா கிடைக்கும். இதெல்லாம் நம்ம களை செடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செடினே தெரியாம நம்ம விட்டுட்டு போயிருவோம். ஆனா நம்ம மேனி வந்து அதாவது சரும பாதுகாப்புக்கு இந்த குப்பைமேனி இலை வந்து ரொம்ப நல்லது. இது இப்ப நாட்டு மருந்து கடைகள்ல பொடிகளாகவும் கிடைக்குது. இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா குப்பைமேனி பொடியை தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஒரு குளியல் பொடி மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த குளியல் பொடியை பார்த்தீங்கன்னா உசுலம் பொடி, குப்பைமேனி பொடி, செம்பருத்தி பூ பொடி, இதை மூணு சம அளவு கலந்து நம்ம பொடியா தயார் பண்ணி வச்சிருக்கோம். இந்த பொடியை நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது சருமம் வந்து நல்லா சாஃப்டா கிடைக்கும். இப்ப தலைக்கு இதை தேய்ச்சி குளிக்கும் போது பாத்தீங்கன்னா ஷாம்பு ஃபீலிங் இருக்கும். அதாவது உசுலரப்பு வந்துட்டு நல்லா விழுவிழுப்பு தன்மையா இருக்கும். அதை நம்ம தண்ணியில நல்லா கலக்கிட்டு தேய்ச்சி குளிக்கும் போது பாத்தீங்கன்னா பொடுகு தொல்லை இருக்காது. அதோட ஸ்கின்னும் சாஃப்டா இருக்கும், முடியும் நல்லா சாஃப்டா சில்கியா இருக்குங்க. இந்த மாதிரி கண்ட ஹெர்பல் கண்ட கெமிக்கல் கலந்த ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணாம இந்த மாதிரி ஆரோக்கியமான பொடிகளை யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு சருமத்துக்கும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமா இருக்கும். இந்த பொடிகளை தேய்ச்சி குளிக்கும் போது உடல் சூடு குறையும். உடல் சூடுனால நிறைய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த இதை உடல் சூட்டை பேலன்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து எந்த ஒரு நோயின்றி நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும். இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் முடி கொட்டுற பிரச்சனை தாங்க. இப்ப இந்த பொடிகளை தேய்ச்சிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உடல் சூடு குறையும் போது உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பா இந்த பொடியை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா இந்த பொடியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.